கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா 32ஆம் அதிகாரம் 1, 2, 2 வசனம். இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். அன்பானவர்களே, இந்த ரெண்டாவது வசனம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சொல்லுது. ஒரு ராஜா நீதியாய் அரசாளுவார் அப்படின்னா அந்த ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா யூத ராஜசிங்கம், நம்முடைய ஆண்டவர். அவர் இந்த உலகத்தை அரசாளுவார், உங்களையும் என்னையும் அரசாளுவார். அப்போ சொல்கிறாங்க, பிரபுக்களும் நியாயத்தை செய்வார்கள். அவர் நீதியாக இருந்தார்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பிரபுக்கள் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நியாயத்தை தான் செய்வாங்க, அநியாயத்துக்கு துணை போக மாட்டாங்க. ஏன்னா அப்படி நியாயத்தை செய்யாமல் அநியாயத்துக்கு துணை போனாங்கன்னா ராஜா என்ன பண்ணுவார்னா தண்டிச்சிருவார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடக்கும். ஏன்னா நாமும் அந்த ராஜாவுடைய ஆட்சிக்கு கீழாக நம்மை ஒப்பு கொடுத்து விடுகிறோம். இப்போ சொல்கிறாரு, காற்றுக்கு ஒதுக்காகவும், அதாவது பயங்கரமாக காற்று அடிச்சதுன்னா நம்ம ஒரு ஓரமாக போய் நின்றுக்கணும். ஏன்னா தூசிகள் கண்ணில் விழுகும், மண் கண்ணில் விழுகும், மரம் நம்ம தலை மேலே விழுந்துடும், ஓடு சரிஞ்சு விழுகும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காற்று எல்லாத்தையும் அடித்து தள்ளிட்டு போயிடும். அதில் ஒதுக்காக ஒரு எந்த விதமான இடையூறும் காற்றினால் நம்ம பாதிக்கப்படாத வரைக்கும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு நாம் போயிடணும், ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துக்கு போயிடணும். அப்படின்னா அந்த ஒதுக்குப்புறமான இடம் கர்த்தராக இருக்கிறார். நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒதுக்குப்புறமான இடம்னு சொல்லியிருக்காரு இல்லையா, ஒதுக்காகவும் அப்படின்னா அந்த ஒதுக்குப்புறமான இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கர்த்தர். அவர் தான் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். அடுத்தது சொல்கிறாருங்க, பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும். கடுமையான வெள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, இப்போது நிறையா இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கடுமையான மழையின் காரணமாக பயங்கர வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஏரியாவில் குடியிருந்த மக்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு உயர்ந்த இடத்துலையோ ஒரு மண்டபங்களிலையோ தண்ணி வராத இடமா பார்த்து அந்த இடத்துல என்ன பண்ணிடுறாங்க, தங்க வைக்கிறாங்க.
அரசாங்கம் தங்க வைக்கிது இல்லைங்களா? அப்போ அதுக்கு பேர் தான் புகலிடம். இந்த மக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி அதில் ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, மொழி இல்லை, ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு இடத்துல ஒதுக்கி புறமாக ஒரு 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 நல்ல இடத்துல, பாதுகாப்பான இடத்துல, உயர்ந்த இடத்துல தங்க வைப்பாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் புகலிடம். அந்த புகலிடம் தான் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நமக்கு பெரு வெள்ளத்தை போல பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை கொண்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல, ஒரு புகழ் இடத்துல நம்மை கொண்டு போய் பாதுகாப்பாய் வைக்கக்கூடியவர் நம்முடைய கர்த்தர் அப்படிங்கிறார். அடுத்தது சொல்கிறார் பாருங்க, வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும். தண்ணியே இல்லை, வறண்டு போயிருக்குது, தொண்டையெல்லாம் வறண்டு போயிருச்சு, நிலங்களெல்லாம் வறண்டு போச்சு, பயிர்களெல்லாம் வாடுது, அங்கே விதைக்கப்பட்டிருக்கிற விதைகள் எல்லாம் வெயிலில் காஞ்சி அழிஞ்சு போகுது. அப்படிங்கிற சூழ்நிலை வர்றப்ப அந்த இடத்துல ஒரு நீர்க்கால் உருவானா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய ஊற்று. ஒரு பாலைவன பகுதியில் ஒரு அம்மா போட்டு குழந்தைய போட்டு அழுகுறாங்க. அந்த இடத்துல ஒரு நீர் ஊற்று உருவாச்சு. இன்றைக்கி வரைக்கும் அதுதான் ஜம் ஜம் தண்ணீராக உலகம் முழுசும் புகழ் பெற்று இருக்கு. அப்படி ஒரு நீரூற்றாய் உருவாகின கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம அதாவது வறண்டு போய் நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பசுமையும் இல்லாமல் வறட்சி அடைஞ்சிருக்கிறோன்னு வைங்களேன், நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஒரு நீர்க்காலை போல உருவாவார். ஒரு பசபசப்பை உருவாக்குவார், நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை உருவாக்குவார். யாருன்னா அவர் தான் கர்த்தர். அடுத்து சொல்கிறார் பாருங்க, விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலையின் நிழலாகவும் இருக்கும். எந்த விதத்திலையும் ஒரு குளிர்ச்சி இல்லாமல் வறண்டு போய் வெயில் நாள் தாக்கமாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நிலம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு மேகஸ்தம்பத்தினால் மூடி ஒரு நிழலாக இருப்பார். இதெல்லாம் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறார் அப்படின்னா, ஒரு தனி மனித வாழ்க்கைக்காக இதை சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்கிறார். நீங்கள் பணம் இல்லாமல், பொருள் இல்லாமல், வாழ்க்கை இல்லாமல், உணவு இல்லாமல் வறட்சியாக இருக்குதா உங்கள் வாழ்க்கை? அப்போ உங்களோட வாழ்க்கையில் ஒரு பசுமையான ஒரு புதிய தோற்றத்தை கர்த்தர் உருவாக்கி கொடுப்பார். வெயிலில் காஞ்சி போய் வறண்டு போய் இருக்கிறோமா, நமக்கு ஒரு நிழலை போல வருவார். பெரும் வெள்ளமான பிரச்சனைகள் நமக்கு திடீர் திடீர்னு பயங்கரமான பிரச்சனை வரும். அப்படிப்பட்ட பெரும் வெள்ளத்தை போல பிரச்சனைகள் வருதா, நம்மை கொண்டு போய் ஒரு பாதுகாப்பான ஒரு புகலிடத்துல வைப்பார். காத்தடிக்குது, திடீர் திடீர்னு வேக வேகமாக எந்த பக்கத்துலேருந்து வருது, புயல் வருது, பயங்கரமான காற்று வருது. உடனே அந்த மக்களெல்லாம் ஓடி போய் ஒரு இடத்துல, ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல தங்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட பிரச்சனைகள் புயலை போல நமக்கு பிரச்சனை வந்தால் கூட நாம் ஒரு இடத்துல ஒதுங்கி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு துணையாய் நிற்பார்.
அன்பானவர்களே, அப்ப நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவருங்கிறத பாருங்க. நாம் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை பாருங்க. நிச்சயமாக நாம் நாமாகவே வாழணும். நமக்குள்ள எந்த விதமான ஒரு தப்பு பிரச்சனைகள் வராமல் நாம் ஒரு நல்ல மனித நேயத்தோட நல்ல மனிதர்களாக நாம் வாழ்கிறப்போ எப்படி நமக்கு பிரச்சனைகள் வரும். எல்லா இந்த உலகத்தில் வாழ்கிற நல்லவனும் செத்து போகிறான், கெட்டவனும் செத்து போகிறான், நீதிமானும் செத்து போகிறான், பாவியும் செத்து போகிறான். ஆனால் அந்த மரணம் அடைவதற்கு முன்பாக அவன் இந்த உலகத்தில் வாழ்கிறப்ப எப்படியெல்லாம் அவன் பாதுகாக்கப்படுகிறான், கடவுள் எப்படிப்பட்ட நன்மைகளை அவருக்கு செய்கிறாருங்கிறத உணரணும். அதுக்காக நாம் நன்மையானவைகளையே செய்யணும், நன்மையானவைகளே பற்றி கொள்ளணும். அப்போ கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் இந்த வசனத்தின்படி நாம் வறண்டு போயிருந்தால் நமக்கு ஒரு நீர்க்காலாக வருவார். காற்று நம்மை நோக்கி புயல் அடிக்குதுன்னா நம்மளை ஒரு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் பாதுகாப்பார். அக்னி எரியுது அப்படின்னா நம்மளை ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போவார். நம்ம விடாய்த்து போய் இருக்கிறோன்னு சொன்னாக்கா நமக்கு நிழலாய் வந்து நிற்பார். அன்பானவர்களே, எல்லாவற்றிற்கும் நம்முடைய கர்த்தர் நம்மோடு கூட பயணிக்கிறார். தைரியமாக இருங்க, உண்மையாக இருங்க, கடவுளை இறுக பற்றி கொள்ளுங்க. ஏன்னா அவர் நம்ம கூடவே பயணிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நாங்கள் விடாய்த்து போயிருக்கிற போதும், எங்களை நோக்கி கடுமையான காற்று வீசுகிற போதும், நாங்கள் பெருவெள்ளத்தில் சிக்கிக் கொள்ளுகிற போதும், எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களுக்கு புகலிடமாகவும், எங்களுக்கு ஒதுக்குப்புறமாகவும், எங்களுக்கு நீர்க்காலாகவும், எங்களுக்கு நிழலாகவும் இருந்து நீர் எங்களை பாதுகாக்கிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். உமது கிருபையினாலும் உம்முடைய அன்பினாலும் உம்முடைய வசனங்களினாலும் நீர் எங்களை வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை ருசித்து கொண்டிருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உம்முடைய இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.